காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில அம்பாளின் பல ரூபம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழ் இன்றைக்கு அம்பாளை பற்றி பெரியவர் வாயிலாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். அம்பாள் ஆதிபராசக்தி, மகமாயி, மகாலட்சுமி, சரஸ்வதி, இப்படி எப்படி கூப்பிட்டாலும் அவைகளெல்லாம் ஒன்று. ஒரு சக்தி தான் இப்படி பல சக்தியா பிரிஞ்சு நமக்கு காட்சி தருது. சௌந்தரிய லஹரி ஆதிசங்கரர் எழுதினது. அதுல முதல் ஸ்லோகம், அந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, அம்பாளுடைய அபார சக்தியை அந்த முதல் ஸ்லோகம் விவரிக்கிறது. சிவசக்தியா யுக்தோ அப்படின்னு அது முடிவாக சொல்லுகிறது. சிவன் இருக்கானே, அந்த சிவனே சக்தியோடு சேர்ந்தால்தான் செயல், இல்லாவிட்டால் முடியாது. தன்னையன்றி பிற எதையும் உணராது தான் மட்டும் என்பதே பிரம்மம். நல்லா சொல்றேன், திரும்பவும் சொல்றேன். தன்னை அன்றி பிற எதையும் உணராது தான் மட்டும் என்பதே, தான் மட்டுமே என்பதே பிரம்மம். இருந்தாலும் உலகம், உயிர்கள், பலவிதமான வாழ்வு, அறிவு அப்படிங்கிறது பிரம்மாண்டம். அது அசைய இடம் ஏது? நட்சத்திரத்திலே இருந்து பூமி வரை இவைகளெல்லாம் சுற்றி சுழன்று செயல்படுகின்றன. அப்படி அவைகள் செயல்படுவதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய சக்தி எது? அணுவுக்குள் எலக்ட்ரான், புரோட்டான் வரை எல்லாமே அசைவு தான். காரணம் எது? எல்லாமே பிரம்மத்தில் இருந்து வந்தது போல் தெரிகிறது, ஆனால் உண்மை இல்லை. அதுதான் மாயா. இவளே சக்தி, இவளே சிவன் உட்பட சகலரையும் ஆட்டி படைக்கிறாள். எல்லாவற்றிலும் அவள். விசேஷமானதில் மனது லயிக்கிறது. அக்னி, ஜலம், பூமி எல்லாம் அவளே. மனஸ்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம், அதில் வருகிறது இதெல்லாம். அதாவது அம்பாளுடைய பலரூபத்தை பற்றி சொல்லும் பொழுது சௌந்தரிய லகரியை தொட்டுக்கொண்டு அதில் எப்படியெல்லாம் வியாக்கியானம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பெரியவர் தொட்டு காட்டுறார். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லும் பொழுது நமக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் புரியாது. பாதி புரிஞ்சு பாதி புரியாமல், இதுதான் நம்ம நிலைமை. ஏன்னா நம்ம ரொம்ப லௌகீகத்தில் இருக்கோம், விஞ்ஞான உலகத்துக்குள்ளே இருக்கோம். நமக்கு எல்லாத்துக்கும் சாட்சி வேணும், காரணம் வேணும், காரியம் வேணும்.
ரெண்டாவது, நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்கள் நம்மளை ஏமாற்றக்கூடியதாக இருக்கிறதுனால நாம் வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் எப்பொழுதும் இருக்கோம். அதனால யார் எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் நாம் அதை வந்து நோண்டி நமக்கு தெரிந்த அரைகுறை அறிவோடு அதை பார்க்கிறோம். இப்படித்தான் நாம் இருக்கோம். அப்போ இப்படி இருக்கக்கூடிய நம்மகிட்ட வந்து இந்த உலகத்துக்கே இயக்க சக்தியாக இருக்கக்கூடியவளை பற்றி எப்படி சொல்லி, எதை சொல்லி, எப்படி சொல்லி புரிய வைப்பார்? ஆனால் பெரியவரை போல எளிதில் புரிய வைக்கின்ற விதத்தில் கருத்து சொன்னவர்கள், எடுத்து சொன்னவர்கள் யாருமே இல்லை. அதுல வந்து திண்மையும் இருக்கும், அதே நேரத்துல எளிமையும் இருக்கும். ரெண்டையும் சமமா வச்சு சொல்றது. இப்ப ஒரு சில உபன்யாசகர்கள் ரொம்ப ஜனரஞ்சகமாக பேசுவார்கள், கேட்டுக்கொண்டே இருக்கலாம்னு தோணும். நிறைய உபகதைகள் சொல்லுவார்கள், வேடிக்கை கதைகள் சொல்லுவார்கள், நாட்டு நடப்புகள் சொல்லுவார்கள். ஆனா தத்துவ விசாரங்களை பற்றி சொல்லும் பொழுது ஆழங்கால் போக தெரியாது, போக முடியாது. அப்படியே ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு நின்று கொண்டு விடுவார்கள். ஆனா பெரியவர் அப்படி கிடையாது. ரொம்ப ஆழமான இடத்துக்கும் நம்மளை கூட்டிட்டு போவார். அதே நேரத்துல எளிமையாகவும் நமக்கு விளங்க செய்வார். அவர் எப்படி சொல்றாரு பாருங்களேன், அம்பாளோட பலரூபம் அவள் தான், ஒன்று தான் பலவா இருக்கு, ஒன்று தான் எல்லா விதமான சக்தியா இருக்கு, அதுதான் காற்றா இருக்கு, அதுதான் நெருப்பா இருக்கு, அதுதான் நீரா இருக்கு, அதுதான் பிரபஞ்சமா இருக்கு, அதுதான் வானமா இருக்கு, அதுதான் எல்லாமா இருக்கு. ஏன் சிவன் இயங்குவதற்கு பின்னாலே அதுதான் இருக்கு. தான் மட்டுமே அப்படின்னு நினைச்சுக்கிறது பிரம்மம். ஆனால் எல்லாம் அப்படிங்கிறது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளில் பாருங்க, ஒரு கவிதை பிரம்மம் பிரம்மாண்டம் அப்படின்னு பிரம்மத்துக்கு விளக்கம் கொடுத்து அதே நேரத்துல அந்த பிரம்மத்துக்குள்ள இருக்கக்கூடிய இயக்க சக்தியா எது இருக்கு அப்படின்னா அம்பாள் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதுக்கு அவர் வந்து சொல்றார், மனஸ்துவம்னு ஒரு ஸ்லோகம், அதில் வருகிறது இதெல்லாம். இமயத்தில் பர்வத ராஜகுமாரியாக அவள் ஜனனம். அதாவது இமவான், இமயத்தினுடைய அரசன், அவனுக்கு மகளா வந்து பிறக்கிறா. பர்வத்தம்னா மலை, பர்வத ராஜகுமாரி, அதனாலதான் அவளுக்கு பேர் பார்வதி அப்படின்னு வந்தது. தென்கோடியில கன்னியாகுமரி, வடக்க இமயம், தென்கோடியில கன்னியாகுமரி. இங்க பர் பார்வதி, இமயத்துல பார்வதி, தென்கோடியில கன்னியாகுமரி, மலையாள தேசத்துல அவள் பகவதி, கன்னடத்துல அவள் சாமுண்டி, தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் அவள் காமாட்சி, சோழ நாட்டில் அவள் அகிலாண்டேஸ்வரி, பாண்டிய நாட்டில் அவள் மீனாட்சி, ஆந்திராவில் அவள் ஞானாம்பாள், மகாராஷ்டிராவில் அவள் பவானி, குஜராத்தில் அவள் அம்பாஜி, பஞ்சாபில் அவள் ஜுவாலாமுகி, காஷ்மீரில் அவள் ஷீரபவானி, உத்தரப்பிரதேசத்தில் அவள் வித்யாவாசினி, வங்காளத்தில் அவள் காளி, அஸ்ஸாமில் அவள் காமாக்யா அப்படின்னு சொல்லிட்டு என தேசம் முழுக்க அவளுடைய கோவில்கள். அதாவது நாட்டில் எத்தனை ஸ்டேட் இருக்கோ அத்தனை ஸ்டேட்லையும் அவள் இப்படி வெவ்வேறு ரூபங்களில் கோவில் கொண்டு சக்தியை விநியோகித்துக் கொண்டிருக்கிறாள் அப்படின்னு இந்த கோவில்களை எல்லாம் நமக்குள்ள அப்படியே ஞாபகப்படுத்துகிறாள். ஞாபகப்படுத்தி அவர் வந்து ரொம்ப அழகா இதுக்கு விளக்கம் சொல்றார். அம்பாளோட பல ரூபம் இருக்கே அது, அதனால நாம அம்பாளை உபாசனை பண்ணா போறோம். அணுகுவதற்கு ரொம்ப எளியவள். ஒரு குடும்பத்திலேயே எவ்வளவு துக்கிரி பிள்ளையாக இருந்தாலும் அம்மா கிட்ட அவனுக்கு பாசம் இருக்கும், அம்மாவுக்கும் அந்த பிள்ளை மேல ஒரு கனிவு இருக்கும், அப்பா கிட்ட கோபம் இருக்கும், அண்ணங்கிட்ட தாபம் இருக்கும், மற்றவர்கள்ட்ட ஒரு வெறுப்பு இருக்கும். ஆனா அம்மாவால் அப்படி இருக்க முடியாது. பல உறவு நிலைகள் இருந்தாலும் தாய் உறவு, தாய் அன்பு அப்படிங்கிறது எப்படி அணுகுவதற்கு எளியது, அதுபோல பல ஒரு இறை, அந்த இறையின் பல நிலைகள், அந்த பல நிலைகளில் அம்பாளோட நிலைப்பாடு, அந்த நிலைப்பாட்டை அணுகிறது இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு ரொம்ப சுலபம். அம்பாளை ஸ்தோத்திரம் பண்றது, அம்பாளை மனசுக்குள்ள நிரப்பிக்கிறது, அவ காலடியை பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் நமக்கு அதாவது நேராக கனெக்ஷன், டைரக்ட் கனெக்ஷன். ஏன்னா மற்றவாளுக்கு இவ தான் சக்தி தரா அப்படின்னும் போது நமக்கும் நம்ம நேராக இவளை பிடிக்கும் பொழுது நமக்குள்ளேயும் சக்தி இருக்க போய் தான் அவளை பிடிக்கிறோம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கிங்கிறத மாதிரி அவளருளாலே தான் அவளையும் நாம் வணங்குறோம், தப்பே இல்லை. ஆனால் அது அவளருளால தாங்கிறத நம்ம உணர்றதுங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா. அப்படி உணர்வதற்கு நமக்கு நல்ல ஞானம் தேவை. இந்த ஞானத்திற்கு நல்ல அறிவு தேவை. அறிவை தூண்டுவதற்கு ஒரு நல்ல அறிவு தூண்டி தேவை. இந்த இடத்துல பெரியவர் அந்த அறிவு தூண்டியாக இருந்து அம்பாளை பத்தி நமக்குள்ள சொல்லி அப்படியே நம்ம அம்பாளுக்கு நம்மளை மனசுக்குள்ள அம்பாளை அப்படியே போட்டு நிரப்புறார். கேட்கும்போது ஒரு சிலிர்ப்பு ஏற்படுறது இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.